வணக்கம். நாம் இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில தாங்க இருக்கோம். ஆஹ் கள்ளக்குறிச்சியில குறைந்த விலையில சாப்பிடணும் நம்ம வெரைட்டி ரைஸ், தக்காளி, லெமன், புளி சாதம் இதெல்லாம் சாப்பிடணும் நம்ம குளத்துமேட்டு தெருவில் அண்ணா வந்து கடை வச்சிருக்காரு. நீங்க மறக்காம கள்ளக்குறிச்சி வந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே சாப்பாடுலாம் நாமளும் சாப்பிட்டு போட்டோம், வேற லெவலில் டேஸ்ட்லாம் அருமையா இருக்குங்க.
தெருவில் இருக்குங்க. ரவிச்சந்திரன் என் பேர். தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே பன்னெண்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கிடைக்கும். காலையில் அதுமாரி இட்லி, பூரி, தோசை எல்லாமே அனைத்தும் காலையில் கிடைக்கும். சாயந்தரம் நேரத்தில் பணியாரம் போடுறோம். வெளியில் வளைகாப்புனாலும் வந்து செய்து தருவோம். கல்யாணம் அதுமாரி வளைகாப்பு விசேஷம்னாலும் வந்து செய்து தருவோம். இல்லை ஆர்டர் சொன்னாலும் போடுவோம். நாங்கள் எதை கேட்டாலும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
இப்போ எத்தனை வருடமா நான் கள்ளக்குறிச்சியில பண்ணிட்டு இருக்கேன்? கடை இருபத்தி நாலு வருஷமா.
நாங்கள் இருபத்தி நாலு வருஷமாக வச்சுட்டு இருக்கிறேன். இருபத்தி நாலு வருஷமாக வச்சுருக்கோம்.
வெரைட்டி ரைஸ்
வெரைட்டிஸு எல்லாமே கிடைக்கும்.
எல்லா ரைஸும்
எல்லா ரைஸும் கிடைக்கும். ஆர்டர் சொன்னாலும் போட்டு தருவோம்.
காலைல என்ன போறீங்க? காலைல
காலைல இட்லி, தோசை, பூரி, வடை எல்லாம் போடுவோம். மத்தியானம் வெரைட்டிஸ் தக்காளி
வெரைட்டி ரைஸ் வந்து இப்போதைக்கு எவ்வளோ நான் முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா தான் போடுறோம். கம்மி ரேட்டு தான். ஆமாம், முப்பது ரூபா தான்.
அண்ணா ரைஸ் எப்படிண்ணா இருக்கு?
போட்டுங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
ஓகே, நீங்க எப்பவுமே வந்து சாப்பிடுவீங்களா எப்படின்னா?
ஆமாண்ணா, இங்கே தான் எப்பயுமே சாப்பிடுவோம்.
எப்பவுமே வந்து சாப்பிடுவீங்க. ஓகே ஓகே, கம்மி ரேட்லேயே சாப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாம் இந்த குறைஞ்ச விலையில மக்கள் சாப்பிடணும், அங்கே சாப்பிடலாம்.
ஆமாண்ணா.
நம்ம கள்ளக்குறிச்சியில குறைஞ்ச ரேட்டு இந்த தெருவில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஆமாம்.
ஓகே.